இருந்து கீழே இறங்கிட்டு நம்ம குட்டி பொண்ணையே குறு குறுன்னு பாக்குறாங்க. அவர் பார்வையிலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்மளதான் பைபிள்ல கோத்து விட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கயிறை கட்டி நம்ம குட்டி பொண்ணை வந்துட்டு மரத்து மேல ஏத்தி விடுறாங்க. அவங்களும் அந்த மருந்தை வந்துட்டு எப்படியாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. குட்டி பொண்ணும் மூலிகை செடியை பறிச்சிடுறாங்க. பறிச்சுட்டு அந்த மரத்துல இருந்து இறங்கலாம்னு ட்ரை பண்ணும்போது தெரியாம கீழே விழுந்துடுறாங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நம்ம மவுண்டன் கிங் வந்துட்டு குட்டி பொண்ணை தூக்கிட்டு அந்த இடத்துல இருந்து வேக வேகமா ஓடி சீசன் வந்துட்டு பறக்கலாம் ஆரம்பிச்சிடுறாங்க. பறந்து போயிடுறாங்க. ஆனா என்ன, லேண்டிங் மட்டும் கொஞ்சம் சரியில்லாம போயிடுது. தெரியாம வந்துட்டு நம்ம மவுண்டன் கிங் செட் பண்ணி வச்சிருந்த ட்ராப்லயே போயிட்டு மாட்டிக்கிறாங்க. ரெண்டு கையும் மாட்டிக்கிறது. திருப்பியும் எனக்கு ஆப்படிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோகமா அதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மவுண்டன் கிங் வந்துட்டு அந்த குட்டி பொண்ணை வந்துட்டு கீழே படுக்க வச்சுட்டு பார்க்குறாங்க. என்னடா இது முழிக்க மாட்டேங்கிறா, கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறா, என்னாச்சு, எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எழுப்ப ட்ரை பண்றாங்க. ஆனா அவ எந்திரிக்கிற மாதிரியே இல்லை. இவளை இப்போ பார்க்கும் போது அப்படியே அவங்களுக்கு அவங்களோட தங்கச்சி ஞாபகம் தான் வருது. எங்க நம்ம தங்கச்சியை மாதிரி நம்மளை விட்டுட்டு போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு அழுகுற நிலைமைக்கெல்லாம் போயிடுறாங்க. அப்போ அந்த குட்டி பொண்ணு வந்துட்டு எந்திரிச்சிட்டு சும்மா விளையாண்டேன் அப்படிங்கிறாங்க. ஒரே உருட்டு உருட்டி விட்டுட்டு நம்ம மவுண்டன் கிங் வந்து அங்கேருந்து போறாங்க. யோ சும்மா தான் ஏன் விளையாண்டேன், ஏன் ஏன் இதுக்கெல்லாம் வந்து சீரியஸ் ஆகுறா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ மவுண்டன் கிங் வந்துட்டு அந்த பொண்ணை பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிக்காதையா, என்னைய பார்த்தா எப்படி காமெடி பீஸ் மாதிரி தெரியுதா, சிரிக்காதையா சிரிக்காதையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. சரி நேற்று மாதிரி இன்னைக்கும் ஏதாவது சமைச்சு சாப்பிடலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே மவுண்டன் கிங் ஓடுற தண்ணியிலேருந்து நத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. சீ இது நல்லாவே இருக்காதுப்பா அப்படிங்கிறாங்க. பாக்கெட்ல இருந்து சுண்டில எடுத்து கொடுக்குறாங்க. எலிக்கறியா, எலியெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஏன் நல்லா இருக்காது, அதெல்லாம் வந்துட்டு சாப்பிடக்கூடாது, தூக்கி வீசிடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கடைசியா வந்துட்டு நம்ம குட்டி பொண்ணோட பேக்ல இருந்து ஒரு பச்சை பாம்பு எடுத்து கொடுக்குறாங்க. யோ இதை எப்பயா என் பேக்குள்ள வச்ச, இதெல்லாம் என்ன கேட்காம என் பேக்குள்ள வைக்க கூடாது சரியா அப்படிங்கிறாங்க. சீ முதல்ல இதை தூக்கி போடுங்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க வந்து ஒரு பாம் ஃப்ரூட்டை தானே தேட வந்திருப்பாங்க. அதோட செடியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்துட்டு கேட்குறாங்க, என்ன இந்த செடியில வந்துட்டு அந்த பழம் ஒன்றுத்தையுமே காணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. மவுண்டன் கிங் வந்துட்டு ஒரு மாதிரியா வந்துட்டு எனக்கு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்றாங்க. சரி இருக்கட்டும் நம்ம கிளம்புவோம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்க கட் பண்ணா நம்ம ஷீஷனை காட்டுறாங்க. அவ்வளோதான், கையிலேருந்து நிறைய பிளட் எல்லாம் போயிட்டு பயபுல ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. எப்படியாவது வந்துட்டு நம்ம அண்ணனுக்கு தகவல் சொல்லணும், புறா தூது விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசில் அடிக்க ட்ரை பண்றாங்க. ஃபூ ஃபூன்னு ஊதுறாங்களே தவிர விசில் வரவே மாட்டுக்கு, காற்று மட்டும்தான் வருது. கஷ்டப்பட்டு எப்படியோ வந்துட்டு விசில் அடிச்சிடுறாங்க. புறாவும் வந்துடுது. புறா கிட்ட வந்துட்டு எங்க அண்ணனை எப்படியாவது இங்க கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. திருப்பி புறா பறந்து போகும்போது அதை நம்ம மவுண்டன் கிங்கும் கூட்டி போனோம் பார்த்து இன்னைக்கு நைட்டு டின்னர் ரெடி, இந்த புறாவை அடிங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே கல்லை தூக்கி என் புறாவை கூப்பிட்டா இந்த ரெண்டும் புறாவை கறி வைக்கிறதுக்காண்டி கொன்னு போட்டாங்களே, ஐயோ என் புறா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. நம்ம மவுண்டன் கிங்கும் குட்டி பொண்ணும் வந்துட்டு அவங்களையும் தூக்கிட்டு புறாவையும் தூக்கிட்டு வந்துட்டு அவங்க இடத்துக்கு போயிடுறாங்க.
அங்கே போயிட்டு ரெண்டு பேருமே புறாவை கறி வைக்கிறதுக்காண்டி புறாவோட ரெக்கையெல்லாம் பிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. மயக்கத்துலேருந்து தெளிச்ச சீசனுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. ஐயையோ ஆசை ஆசையாக வளர்த்தேனடா, இப்படி பண்ணிட்டீங்களே, இப்படி புறாவோட ரெக்கையெல்லாம் பிச்சு போட்டு கொன்று போட்டிங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சோகமாக ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம குட்டி பொண்ணு வேற, அக்கா எந்திரிச்சிட்டிங்களா அக்கா, இப்போ எப்படி இருக்கா இருக்குது, பரவாயில்லையா, வலிக்குதா அக்கான்ட்டு கேட்குறாங்க. அப்போந்தான் அவங்க கையை பார்க்குறாங்க, கையில் பெருசாக ரெண்டு மாவு கட்டு போட்டிருக்கு. என்னடா நடக்குதுங்க, என்னடி பண்ணி வச்ச அப்படிங்கிற மாதிரியே மனசுக்குள்ளே வந்துட்டு அவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த குட்டி பொண்ணு வந்து, உங்களுக்கு அடிபட்டிருந்ததுலக்கா, அதான்க்கா மருந்து போட்டு கெட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம மவுண்டன் கிங் வேறு அப்படியே கிட்டக்க வராங்க. என்னடி என்னை கொல்றதுக்காண்டி தான் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் வந்துட்டு ஒரு படம் மாதிரி விளாண்டுட்டு வேக வேகமாக ஓடி திருப்பியும் அந்த ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க. பைபுலிக்கு கை மட்டும்தான் முன்னாடி அடிபட்டு இருந்துச்சு, இப்போ காலும் அடிபட்டுது. இதை பார்த்த மவுண்டன் கிங்க்கும் அந்த சின்ன பொண்ணுக்கும் சிரிக்கிறதா என்ன பண்ணுறது, ஐயோ பாவம்னு சொல்லி இந்த பொண்ணை பார்க்குறதான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பியும் இவங்களை தூக்கிட்டு வந்து இவங்களுக்கு மாவு கெட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. குட்டி பொண்ணும் மவுண்டன் கிங்கும் சீசனையும் ஊத்து ஊத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படா எந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியா சீசனும் மயக்கத்துல இருந்து வந்து தெளிஞ்சிடுறாங்க. அப்போ குட்டி பொண்ணு சொல்றாங்க, அக்கா மவுண்டன் கிங் பார்க்கதான்க்கா கொரில்லா மாதிரி இருப்பாரு, ஆனா மனசுல ரொம்ப தங்கமானவர், நல்லவர், வல்லவர்னு சொல்லிட்டு அவரை பத்தி புகழ்ந்து சொல்லும் போது சீசன் வந்து அப்படியே மவுண்டன் கிங்கை திரும்பி பார்க்கறாங்க.